ஸோ ஒரு டீ குடிச்சிட்டே நம்ம இந்த இடத்த பார்ப்போம். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த ரெட் டீ. ஸோ ரெட் கலரில் இருக்குது. இந்த ஊர் மக்கள் வந்து இந்த டீ தான் குடிக்கிறாங்க. இவங்க வந்து அந்த பால் டீ குடிக்கிற வழக்கம் வந்து இவங்க கிட்ட இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது குடித்தா பால் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒத்து வர்றது இல்லையா, டைஜஷன் ப்ராப்ளம்லாம் வருமா. அதனால மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா 99% இந்த ரெட் டீ தான் குடிக்கிறாங்க மேகாலயாவில். நல்லா இருக்குங்க. அப்பா பாருங்க, இந்த மாதிரியான ஒரு இடத்துல இருந்துட்டு இப்படி ஒரு டீ குடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுத்த இறைவனுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். டீயும் நல்லா இருக்கு, இந்த இடமும் நல்லா இருக்கு, காண்பவை யாவும் நல்லாவே இருக்கு, நலமாவே இருக்கு. அப்படியே சுற்றி பாருங்க.